தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகில் பணக்கார மனிதன். மற்றவர்களால் நாம் விரும்பப்படுவதுதான் வாழ்க்கையின் வெற்றியில் மறைந்துள்ள உண்மையாகும். சிறிய குறைகள் பெரிதாகி விடுகிறது அன்பில்லாத இடத்தில். பெரிய குறைகள் மன்னிக்கப்படுகிறது அன்பானவர்கள் இதயத்தில். புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை. ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டுமே வரும். அதனால் ஆசைப்பட்டதை அப்போதே வாழ்ந்து விடுங்கள். நிரந்தரம் இல்லா உலகம், சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். வயதாக வயதாகத்தான் தெரிகிறது நம் வாழ்நாள் முழுவதும் உடன் வர யாரும் இல்லை என்று. தனியாகத்தானே வந்தாய், தனியாகத்தான் போக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை கற்றுத்தருவது போல. வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்கள். வறுமை வந்தால் வாடக்கூடாது, வசதி வந்தால் ஆடக்கூடாது. ஆசிரியர், தலைவன், நண்பன், அறிவாளி மற்றும் முட்டாள் ஆகியோரிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். உன் மனம் வலிக்கும் போது சிரி, பிறர் மனம் வலிக்கும் போது சிரிக்க வை. தன்னம்பிக்கை வரிகள். கிடைக்காதவனுக்கு ஏக்கமாயிருக்கும், கிடைத்தவனுக்கு அலுத்து போயிருக்கும். ஆசை என்பது அவ்வளவே. நமக்கு எது தேவை தேவையில்லை என பலமுறை சிந்தியுங்கள். தேவையில்லை என்றான பிறகு அதை பற்றி ஒருபோதும் சிந்தித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. வசதியான வாழ்க்கை என்பது நேரடியாகவோ மறைமுகமாகவோ மற்றவர்களின் உழைப்பை திருடி அதில் சுகமாக வாழ்வதாகும். நீங்கள் எப்போதாவது வாழ்க்கையில் ஒரு மோசமான நேரத்தை எதிர்கொண்டால் அமைதியாக இருங்கள். சலசலப்பு தான் நெருப்பை அதிகம் எரிய வைக்கும். அமைதி கொண்டால் தானாகவே அது அணைந்துவிடும். ஆயிரம் உறவுகள் துணை இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. சந்தோஷமாக வாழ்வு என்பது விலை கொடுத்து வாங்க முடியாது. இருப்பது எதுவோ அதை மகிழ்ச்சியாக நாம் வகுத்து கொள்வதே சந்தோஷமான வாழ்வு. தலை சிறந்த வாழ்க்கை உயர்ந்த லட்சியங்களை கொண்டதாய் அமையும். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும்.
புதிதாக தோன்றும் ஒவ்வொரு நெருக்கடியையும் தட்டி கழிக்காமல் சந்திப்பதே முதிர்ச்சியின் அறிகுறி. சந்திரன், சூரியன் மற்றும் உண்மை இந்த மூன்றையும் நீண்ட நேரம் மறைத்து வைக்க முடியாது. வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்றாலும் தொடர்ந்து முயற்சியுடன் பின்தொடர்ந்தால் திரும்பி பார்க்கும் நாம் விரும்பியபடியே. நம்பிக்கையுடன் நகர்வோம். இந்த உலகம் அருகில் இருக்கும் சொந்தங்களை மறந்துவிட்டு தொலைவில் உள்ளவற்றை தேடும் ஒருவராக மாற்றிவிட்டது மனிதர்களை. உதடுகளில் இருந்து வரும் வார்த்தையை விட உள்ளத்தில் இருந்து வரும் அன்புக்கு ஆயுள் அதிகம். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்துதான் பிறக்கின்றது. உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள், அதுவே உன்னை உயர்த்திவிடும். காலம் கடந்து கொடுக்கப்படும் எந்த ஒரு சரியான தீர்ப்பும் தவறானதே. சில தவறுகள் மன்னிக்கப்படாததுதான் மிகப்பெரிய தவறாய் மாறிவிடுகின்றது. அன்பும் நம்பிக்கையும் உயிரின் தாய்ப்பால், அவை இரண்டும் இல்லையே அழிந்தொழியும் வாழ்வு. எதை நீ இழந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே, எதிர்காலம் என்ற ஒன்று இன்னும் இருக்கிறது. எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். செல்வம் என்பது பணம் மட்டும்தான் என்பதில்லை, உனக்குள் இருக்கும் திறமையே நீ வளர்த்து கொண்டால் அதுவும் ஒரு செல்வம்தான். பிரியமானவர்களில் இரண்டே விதம்தான், உரிமைக்காக சிலர், தேவைக்காக சிலர். ரகசியமாய் வைத்திருக்க வேண்டிய மூன்று விஷயங்கள்: உங்கள் காதல் வாழ்க்கை, உங்கள் வருமானம், உங்கள் அடுத்த நகர்வு. எது தேவை என்று அறியாமல் தேடினால் எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை, ஆனால் நாம் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனமே. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுவான். சவால்கள்தான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குகின்றன. அவற்றை கடந்து செல்வதே வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும்.
சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாய் இரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றோ முடிவெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில்லம்புதான் அதிக தூரம் பாயும். தவிர்க்க முடியாமல் சில இழப்புகள், வெளிப்படுத்த முடியாமல் சில உண்மைகள், நம்ப முடியாமல் சில துன்பங்கள், அனுபவிக்க முடியாமல் சில சந்தோஷங்கள், இவைகள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. நான் பார்த்த வகையில் மனிதர்களில் இரண்டு வகை உண்டு. வைத்துக்கொண்டு இல்லாதது போல் நடிப்பது, இல்லாவிட்டாலும் இருப்பது போல் நடிப்பது. வாழ்வின் முதல் இன்பம் உடல் நோயற்று இருப்பது. இரண்டாவது இன்பம் மனம் கவலையற்று இருப்பது. மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவியாக வாழ்வது. மலர்ந்த முகத்துடன் இருங்கள், மகிழ்ந்த மனதுடன் இருங்கள், பண்பு நிறைந்த செயல்களை செய்யுங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் வரவேற்கப்படுவீர்கள். எதை செய்தாலும் வெற்றி பெறுவீர்கள். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயல்படுவீர். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது. தவறான புரிதலுக்கு சரியான பதில் மௌனம். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே சிறந்தது. சில சூழ்நிலைகள் சட்டென அனாதை உணர்வை தந்துவிடுகிறது. அடிக்க அடிக்கத்தான் இரும்பு உறுதியாகும். அடி வாங்க வாங்கத்தான் உன் வாழ்க்கையும் வளமாகும். தனிமையில் இருப்பவனை பைத்தியம் என்று சொன்ன உலகம்தான் இன்று தனிமையில் இருப்பதையே வைத்தியம் என்கிறது. பணமும் பாசமும் அதன் மதிப்பு தெரியாதவர்களிடம் நீடிப்பதில்லை. சில பேர் எனக்கு பின்னால் பேச காரணம், என்னிடம் நேராக பேசினால் தரமான பதில் என்னிடம் நிச்சயம் இருக்கும் என்பதுதான். எவ்வளவு வசதி படைத்தவர்களாலும் வாங்க முடியாத ஒன்று மனநிறைவு. அடுத்தவனுக்கு குழி தோண்ட நினைக்கும் நேரத்தில் தனக்கு அஸ்திவாரமே கட்டிக்கொள்ளலாம். கேட்க வேண்டிய கேள்வியை கேட்காமலே சில நேரங்களில் பதுக்கி வைத்துக் கொள்வது பயத்தினால் அல்ல, பாசத்தின் மிகுதியினால். ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரிய பிரச்சனை வரும் வரைதான்.
வாழ்க்கை என்னும் நாடகத்தில் நாம் காண்பது எல்லாம் கனவுதான். கண்களை திறந்து பார்த்தால் எல்லாம் மாயையாக மறைந்துவிடும். இந்த போலியான கனவு உலகம் உன் கண்களை கட்டி வைத்துள்ளது. மாயை நிறைந்த உலகில் இருந்து உன் கண்களை திறந்து பார். உண்மை மட்டுமே உனக்கு தெரியும். உங்களை தட்டி கொடுப்பவன் நம்பிக்கை. உங்களை வழிநடத்துபவன் தன்னம்பிக்கை. உங்களை கௌரவிப்பவன் உங்களின் நடத்தை. உங்களை அழகாக்குபவன் உங்களின் புன்னகை. உங்களின் சிறந்த நண்பன் தனிமை. நம்மிடத்திலிருந்தே கடவுள் அனைத்தையும் கொடுத்துள்ளார். கவலையை விடு, மகிழ்ச்சியோடு இரு.